அவன் ஜெயிக்கணும், அவன் நல்லபடியா இருக்கணும். விஜய் எங்க விஜயா அவன் சூப்பரா நாட்டை காப்பாத்துவையா, நாட்டை வந்து காப்பாத்துவான். எங்க தளபதி யார் தெரியுமா? விஜய் என் தளபதி நாட்டை காப்பாத்துவான்.
ஏன் உன்ன மாதிரி குடிகாரர் இருந்தா எப்படி அவர் காப்பாத்தாரு?
அப்படி கிடையாது, அவன் சும்மா காப்பாத்துவான். விஜய் வரணும், என் விஜய் ஓ, என் விஜய் வரணும், என் விஜய் வரணும். எல்லாம் நல்லா இருக்கணும், யாரும் வந்து தப்பு செய்யக்கூடாது, எல்லாம் நல்லா இருக்கணும். என் விஜய் வரணும். விஜய் வரணும், என் விஜய் வரணும், என் விஜய் ஓ, என் விஜய் வரணும், என் விஜய் வரணும். எல்லாம் நல்லா இருக்கணும், யாரும் வந்து தப்பு செய்யக்கூடாது, எல்லாம் நல்லா இருக்கணும். என் விஜய் வரணும்.
உனக்கு என்ன இல்ல, உனக்கு என்ன வேணும்?
அதான் எல்லாமே நல்லா இருக்கணும்.
இல்ல உனக்கு என்ன வேணும்?
எனக்கா எல்லாமே நல்லா இருக்கணும்.
எல்லாமே நல்லா இருக்கணுங்கிறத நீ போய் ஏறி நிக்கிறியா?
எனக்கு வந்து ஆம்பளை பசங்க
ஒய்ஃபு என்ன
ஒய்ஃபு வந்து வீட்டில் இருக்காங்க சார்.
யாரு கூப்பிட்டா அவனுக்கு வருவா? யார்கிட்ட பெயிண்ட் அடிக்கணும்?
நான் நேற்று
மேஸ்திரி உனக்கு கீழே தான் 10 பேர் வேலை பார்ப்பான்.
என்ன பண்ண, எனக்கு வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும். ஏன் விஜய் ரசிகர் பொம்பளை கட்சி. நான் விஜயை வந்து அந்த பேர் சொல்லு, நடிகர் விஜய் இருக்கார்ல, அவர் அந்த பேர் சொல்லு.
உன்னை பேசுவாரு.
ஆமாம், என்ன பேர் சொல்லு.
நீ டிப்டாப்பா வா,
எல்லாருமே நல்லா சொல்லணும், எல்லாரும் நல்லா செய்யணும்.
நல்லா செய்வானா?
ஆமாம், கட்சி இந்த நாட்டை பிள்ளை காப்பாற்றுற நாங்கள் எங்கள் கையில் இருக்கு.
நீ குடிக்காம.
இந்த நாட்டை பிள்ளை வந்து எங்கள் தலையை காப்பாற்றுவான் விஜய்.
ஏய் நாகராஜ், ஏய் நாகராஜ்,
என்ன அவர் காப்பாற்றுவான் எங்கள் விஜய். போதுமா இந்த நாட்டை?
நாகராஜ்,
போதுமா?
நாகராஜ், ஏய் இங்க இரு.
அதான் அரசு தெரியுமா? தமிழ் அரசு தெரியுமா?
நீ தெளிவா தெளிவா பேண்ட் சட்டை போட்டுட்டு வா.
அதான தமிழ் அரசு.
உன்னை நான் விஜய்கிட்ட பேச சொல்றேன்.
விஜய் நீ காப்பாத்து, நாட்டை நீ காப்பாத்து. நான் உனக்கு முன்னாடி நான் வர்றேன். நான் சும்மா வந்து கை சொல்லிட்டு நான் வர்றேன். அவன் ஜெயிக்கணும், அவன் நல்லபடியா இருக்கணும். விஜய் எங்க விஜயா அவன் சூப்பரா நாட்டை காப்பாத்துவையா, நாட்டை வந்து காப்பாத்துவான். எங்க தளபதி யார் தெரியுமா? விஜய் என் தளபதி நாட்டை காப்பாத்துவான்.
ஏன் உன்ன மாதிரி குடிகாரர் இருந்தா எப்படி அவர் காப்பாத்தாரு?
அப்படி கிடையாது, அவன் சும்மா காப்பாத்துவான்.